சகோதரி சகோதரர்களுக்கெல்லாம் வணக்கம். நீங்கள் அடிக்கடி எனக்கு கமெண்டில் கேட்டுட்டு இருந்தீங்க ரேஷன் கடை அரிசியில் இட்லி செஞ்சு காமிங்கன்னு. அதனால் உங்களுக்காக இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து பொன்மணி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி மூணு ஜக்கு எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சம் ஒரு கைப்பிடி சேர்த்து இப்போ வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் கையை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வந்துட்டேன். சகோதரி, அதே ஜக்கில் ஒரு ஜக்கு பச்சரிசி இப்போ இதையும் சேர்த்து ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும் சகோதரிகளே. அதுக்கப்புறம் நான் வந்து அதே அளவில் தான் இப்போ வந்து நான் உளுந்து எடுக்க போகிறேன். நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் சேர்க்க போகிறேன் சகோதரி. இப்போ வெள்ளை உளுந்து அதே ஜக்கில் எடுத்து இதை அஞ்சு மணி நேரம் கழித்து தான் நான் இப்போ ஊற வைக்கிறேன். இது ஒரு மணி நேரம் ஊறினா போதும் சகோதரிகளே. இதை கழுவிட்டு நான் வந்து வா இன்றைக்கி வந்து நார்மல் வாட்டர் எடுக்கலை. இன்றைக்கி வந்து நான் ஆர்ஓ வாட்டர் தண்ணி தான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதே தண்ணியை தான் சேர்த்து அரைக்க போகிறேன். நான் ஐஸ் வாட்டரும் ஆர்ஓ தண்ணி ஆர்ஓ வாட்டர் தண்ணி தான் வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். இப்போ கிரைண்டரில் சேர்க்க போகிறேன். ஐஸ் தண்ணி சேர்த்து சேர்த்து தான் இந்த உளுந்தை வந்து நான் அரைக்க போகிறேன் சகோதரிகளே. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். ஐஸ் வாட்டர் சேர்த்து தான் நான் தெளித்து தெளித்து அரைச்சிட்ருக்கேன். நல்ல மாவு நல்லா பூத்து வரும் சகோதரிகளே. இந்த பாருங்கள் மஞ்சிருச்சு, நல்லா இருக்குது பாருங்கள். சாஃப்டாக வரும் பாருங்கள், அப்படியே பந்து மாதிரி வருது. இதே மாதிரி சகோதரிகள் நீங்களும் ஐஸ் வாட்டர் சேர்த்து நீங்கள் வந்து அரைச்சி பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் சகோதரிகளே. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நான் வந்து சேர்த்து அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அரிசியை அரைச்சிட்டு நான் குறை குறைன்னு தான் எடுக்க போகிறேன். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் நைஸாகவும் கொஞ்சம் குறை குறைனும் அரைச்சிட்டு வந்துட்டேன். தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா அடிமாவு மேலே வர வரைக்கும் நல்லா சேர்த்து போட்டு நல்லா கை போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கரண்டி வேண்டாம், கையால் தான் கரைக்கணும். அடிமாவு நல்லா மேலே வரைக்கும் வந்துருச்சு பாருங்கள் சகோதரிகளை. இப்படி தான் கரைக்கணும் பாருங்கள். மாவு கரைக்கக்குள்ளே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே பந்து மாதிரி வருது பாருங்களா சகோதரிகளை. மறுநாள் பார்க்கலாம். அவ்வளோதான் பாருங்கள் சகோதரிகளை எப்படி இருக்குன்னு. அப்படியே மொண்டு மொண்டு இதே மாதிரியே வைக்கலாம். நீங்கள் மாலில் கலக்கிட்டு கூட ஊற்றலாம். இட்லி பானையில் தண்ணி கொச்சிட்ருக்கு சகோதரி. உங்களுக்கு நான் இப்போ இட்லி ஊற்றி காமிச்சிடுறேன். இப்போ இட்லி பானையில் பாருங்கள் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் நான் ஊற்றிட்டு இருக்கேன். நான் வந்து இதுக்கு வந்து ஒரு சாம்பார் இப்போ நான் பக்கத்தில் ரெடி ஆகிட்டு இருக்கு சகோதரி. நீங்களும் இந்த மாதிரி இட்லி எப்படி இருக்குன்னு ரேஷன் அரிசி தான், பச்சரிசி சரி, புழுங்கல் அரிசியும் சரி, பொன்மணி தான் எடுத்துக்கணும் சகோதரிகளே. இதுதான் உங்களுக்கு கரெக்டான அளவு. நாலு அரிசி ஒன்று உளுந்து. இது உங்களுக்கு கரெக்டான அளவில் இன்றைக்கி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அடிக்கடி நீங்கள் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க சகோதரிகளே, அதனால தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன் சகோதரி. நீங்களே நான் சொல்கிற மெத்தடு இதே மாதிரியே நீங்கள் ஐஸ் வாட்டர் சேர்த்து இந்த மாதிரி இட்லி மாவு, அதாவது உளுந்து வந்து நல்லா ஒரு ஐஸ் வாட்டர் சேர்த்து சேர்த்து அரைச்சி மறுநாள் புளிக்க வச்சு இந்த மாதிரி ஊற்றி செஞ்சு பாருங்கள் சகோதரி. அவ்வளோ ஒரு சாஃப்டான இட்லி சகோதரி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.